இப்போ பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும்பொழுது ஆண்டு கிரகமாகிய குரு அஷ்டமத்துல எட்டுல மறைஞ்சிட்டார். சனி அஞ்சில் இருக்கார். ராகு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்திலும், கேது வந்து பத்தாம் இடத்திலும் இருக்கிறார். ஸோ ராகு கேதுகள் நாலு பத்துல, சனி அஞ்சுல, குரு எட்டுலைங்கிறப்போ கொஞ்சம் ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரங்கள் அவ்வளோ நல்ல ஒரு அமைப்பு இல்லை. ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் வந்து விருச்சிக ராசி கொடுக்குது. ஆனால் அஷ்டமத்தில் போன குரு ஐந்தாம் இடம்ங்கிற குழந்தை பாவம், பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனிங்கிறப்போ சில உபாதைகள் குழந்தைகள் விஷயத்துல, நேட்டிவிட்டியில இருக்கக்கூடிய அமைப்புகள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சனியே பார்த்தீங்கன்னா செவ்வாயோட பார்வையில் இருக்கும் பொழுது உறவுகள், காதல், பூர்வ புண்ணியம் இது எல்லாமே கொஞ்சம் பாதிக்கப்படும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது விருச்சிக ராசிக்கு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு வாரம் கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும். உறவுகளில் சில பிரச்சனைகள், குழந்தை நிமித்தங்களாக, காதல் விஷயத்துல நீங்க என்ன செயல்பட நினைக்கிறீங்களோ அதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ராசி அதிபதியே பார்த்தீங்கன்னா சனியின் பார்வை பெற்று விட்டார். ஆனா இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா செப்டம்பர் மூணாவது வாரம் நாலாவது வாரம் செகண்ட் ஹாஃப்ல இருந்து பாத்தீங்கன்னா அந்த சனியின் பார்வையிலிருந்து செவ்வாய் விலகிறார், குரு பார்வை பெறுகிறார். அது அருமையான ஒரு விஷயம். ஸோ முதல் ரெண்டு வாரம் பொறுமையாக இருக்க வேண்டிய அவசியம் வந்து விருச்சிக ராசிக்கு இருக்கு. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கான்சென்ட்ரேஷன் பண்ணக்கூடிய விஷயத்துல கொஞ்சம் சிரமப்படுவாங்க. கொஞ்சம் கோபதாபங்கள் இருக்கும், அடமன்சி இருக்கும், புடிவாதங்கள் இருக்கும். ஸோ அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கும். ஸோ அந்த பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம புஷ் பண்ணும் பொழுது விருச்சிக ராசி குழந்தைங்க வந்து அவ்வளோ கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய ராசி அதிபதியே சனியின் இருக்கிறதுனால கொஞ்சம் லேசினஸ்ஸு, நேரமாக எந்திரிச்சு படிக்கிறது, சிரத்தையாக அவங்க விஷயத்தை பார்த்துக்கிறது, நல்ல ஹேபிட்ஸ் கல்டிவேட் பண்ணுறது, அது மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் சுணக்கங்கள் வரும். யாருக்கு? விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ஸோ அப்படிங்கிறப்போ கொஞ்சம் பேரண்ட்ஸ் கொஞ்சம் முதல் ரெண்டு வாரம் கொஞ்சம் சாஃப்டாக பொறுமையாக தான் இருக்கணும். தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக்கில் பார்த்தீங்கன்னா அந்த ராசி அதிபதியோட மாற்றம் வந்து கொஞ்சம் நல்ல புத்தியும் நல்ல ஒழுக்கமும் நம்ம சொன்னால் அதை புரிஞ்சிக்கக்கூடிய அமைப்புகளும் அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அது வந்து செவ்வாயின் சஞ்சாரம் நல்லா இருக்கு. அதே சமயத்தில் சூரிய புதன் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துக்கே வருவது செகண்ட் ஹாஃப்லேருந்து அற்புதம். ஸோ வியாபாரத்தில் இருக்கிறவங்க, வேலையில் இருக்கிறவங்க, தொழில் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஃபிஃப்டீன்த்லேருந்து செப்டம்பர் தேர்ட்டிக்குள்ளே இந்த செகண்ட் ஹாஃப் ஆஃப் செப்டம்பர் வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல லாபம் பெறக்கூடிய அமைப்பு. இதுவரை நம்ம தொழில் வேலையில் செய்யக்கூடிய முயற்சிக்கு கொஞ்சம் பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே கிடைக்குதுங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல் இரண்டு வாரங்கள் சுமாரான பலன்களும், தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் வந்து அருமையான பலன்கள். அதே மாதிரி சீனியர் சிட்டிசன்ஸ்க்கும் பாருங்க, கொஞ்சம் உடல் உபாதைகள், மன சோர்வுகள், திடீர்னு சில ஏதோ நம்ம விழுந்துடுறது, அடிபடுறது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள், வம்பு வழக்குகள் முடிவில்லாமல் இருக்கிறது, பங்காளிகள் சண்டை, இது எல்லாமே கொஞ்சம் இருக்கக்கூடிய அமைப்புகள். கொஞ்சம் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் சில விஷயங்கள் பெட்டராக வரக்கூடிய அமைப்புகள், கொஞ்சம் பெரிய லெவலில் போய் பிரச்சனை முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் சாதாரணமாக முடியக்கூடிய அமைப்புகளாக முடியுது. ஸோ அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் பத்தாம் இடத்துக்கு வரும்பொழுது தொழில் மேன்மை, தொழிலில் கொஞ்சம் சில டெவலப்மெண்ட்ஸ் வர்றது, கலைத்துறையில் இருக்கிறவங்க, டெக்ஸ்டைல் லைனில் இருக்கிறவங்க, மீடியா துறை, சினிமா லைன், பியூட்டி, ஃபேஷன் அது மாதிரி ரிலேட்டடாக இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல மேன்மை கொடுக்கக்கூடிய அமைப்புகள், கொஞ்சம் க்ரோத்து, கொஞ்சம் ரெக்கக்னிஷன், பிராண்ட் வேல்யூ, அது மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வந்து கட்டாயம் இந்த தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் வந்து கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் இதுவரை மே மாதம், ஜூன், ஜூலை, ஆகஸ்டில் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து கிடப்பில் போட்ட மாதிரி எதையுமே நம்மளால் செய்ய முடியல, கொஞ்சம் பிரச்சனைகளாக இருக்கிறது, வர வேண்டிய பணம் வரல, ஒரு இடம் விற்கலான்னு பார்க்குறோம் விற்க முடியல. அதே சமயத்தில் கொஞ்சம் ஒரு டி ஒரு கான்ட்ராக்ட் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், அந்த கார் கான்ட்ராக்ட் நடக்க மாட்டேங்குது. நம்ம படிக்கக்கூடிய விஷயத்தில் அடுத்த லெவல் ஆஃப் நம்ம படிக்கலான்னு பார்க்குறோம், அந்த கோர்ஸ் கிடைக்க மாட்டேங்குதுங்கிற மாதிரி சில அதிருப்திகள் போய்கொண்டிருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் மாதத்தின் இறுதி பகுதியில் கொஞ்சம் சில ஹோப் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் வந்து கண்டிப்பாக இருக்கிறது. இது எப்படி இருக்கும்னா, கொஞ்சம் நம்ம வந்து என்னென்ன நினைச்சோமோ அது இல்லாமல் வேற விதமான அமைப்புகள். நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு விஷயம் நீங்கள் நினைச்சு அப்படிதான் வரணும்னு நினைப்பீங்க, ஆனால் அது நடக்காமல் வேற விதமான அமைப்புல வேற ஒருத்தர் மூலமாக நடந்து அதை ஃபுல்ஃபில் ஆகிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அதனால கொஞ்சம் மைண்டு ஓப்பனாக வச்சுக்கோங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இப்படி தான் பண்ணணும், இது இருந்தால் தான் நான் வந்து இது முடிப்பேன் அப்படின்னு நினச்சிக்காம கொஞ்சம் ஓப்பன் மைண்டடாக எப்படியோ விஷயங்கள் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக மைண்டை வைக்கும் பொழுது பல ஆப்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். ஒரு வழி, ஒரு விஷயம் முடியக்கிறதுக்கு ஒரு வழி இல்லை, பல வழி இருக்குதுங்கிறத நம்பணும். நீங்கள் அந்த பல வழியில் நீங்கள் யோசிக்கும் பொழுது தான் அந்த காரியத்தை எளிதில் முடிக்க முடியும். இல்லைன்னா ஒரே வழியில் போய் முடிக்கணும்னு நினச்சா முடிகிற அளவுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்து கொஞ்சம் ஓப்பன் மைண்டடாக இருந்து எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸும் எல்லா விஷயங்களும் எல்லா ஆப்ஷன்ஸும் நீங்கள் பார்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. ஸோ அது மாதிரி நீங்கள் பண்ணும் பொழுது கண்டிப்பாக வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் இருக்கக்கூடிய சுணக்கமான ஒரு சூழ்நிலையிலிருந்து விடுபட்டு ஈஸியாக நம்ம கொஞ்சம் எல்லா விஷயங்களும் கொஞ்சம் சால்வ் பண்ணிட்டு கொஞ்சம் அடுத்த லெவல் ஆஃப் ஃபினான்ஷியல் பெட்டர்மெண்ட், கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிறது வந்து கொஞ்சம் பெற்று விட்டோம். ஓரளவுக்கு நம்ம வந்து நம்ம நினச்சதை பிளான் பண்ணதை வேற வழியில வேற மாதிரி நம்ம ஓரளவுக்கு அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் இருக்கு. அதே சமயத்துல திருமணஸ்தானம், அதாவது உங்களுடைய நீங்க யாரை வந்து காதல் விஷயம் பண்றவங்க பார்த்தீங்கன்னா பண்றவங்க காதல் பண்றவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு சுமூகமாக நடக்கக்கூடிய அமைப்புகளும் மாதத்தின் இறுதி பகுதியில் உண்டு. திருமணமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் ஓரளவுக்கு நம்ம டெக்னிக்கல் ஐடி சாஃப்ட்வேர் துறையில் இருக்கிறோம், நமக்கு வேணுங்கிற ப்ராஜெக்ட் இல்லாமல் நம்ம பெஞ்சில் இருக்கோம், நம்ம வந்து கொஞ்சம் கரெக்டான ப்ராஜெக்ட் கிடைக்கலைங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் real estate, catering, medical, pharmacy அது மாதிரி லைனில் இருக்கும், இன்சூரன்ஸ் செக்டார் அது மாதிரி லைன் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து விருச்சிகராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ மாதத்தின் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையை செவ்வாய்க்கு வரும்பொழுது நீங்கள் நினைத்த விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொற்காலமாக இருக்கிறது.
வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள், வெளி மாநிலம் டிராவல் திடீர்னு கொடுக்கும். ஸோ எப்போ இருந்தாலும் கிளம்புறக்கோ போகிறதுக்கு ரெடியாக இருங்க. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் அது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு கான்டாக்ட் கிளிக் ஆகி பண்ண முடியும். ஆனால் நீங்கள் வந்து அந்த எல்சி அது மாதிரி முறையில் வந்து கேரண்டீட் மணி வச்சு தான் நீங்கள் பண்ணணும். நம்ம ஒரு டேர்ன் ஓவர் ஆகுது, ஒரு புது வாய்ப்பு வருதுன்ட்டு அவசரப்பட்டு நீங்கள் பேக்ரவுண்ட் செக் பண்ணாமல் நீங்கள் வந்து அவங்களுடைய சரக்கு நீங்கள் அனுப்புகிறப்போ பேமெண்ட்டில் வந்து கொஞ்சம் பிரச்சனையாகக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா விருச்சிக ராசிக்கு குரு வந்து எட்டில் இருக்காருங்கிறத மறந்துடக்கூடாது. அதே சமயத்தில் சனி ஐந்தில் இருக்கார், ராகு கேதுகள் நாலு ப பத்தில் இருக்காங்க. அப்படிங்கிறப்போ தொழிலில் வந்து கொஞ்சம் கலக்கங்கள் கொடுக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பிளான் பண்ணி ஏதோ ஒன்று நட டெஸ்பரேட்டாக இருக்கிறீங்கிறக்காக ஏதோ ஒன்று பண்ணணுங்கிறக்காக போய் ஒரு புது சிக்கலில் போய் மாட்டிக்காம ஓரளவுக்கு பொறுமையாக இருந்து செய்யும் பொழுது ஒரு நல்ல விஷயங்கள், அதாவது நம்ம கொஞ்சம் லேட்டானாலும் ஓரளவுக்கு முடிந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் வந்து லேட்டர் இந்த மந்த் என்று சொல்லப்படுகிற அந்த செப்டம்பர் மாதம் ஃபிஃப்டீன்த்துக்கு அப்புறம் வரக்கூடிய பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய இதில் கொஞ்சம் ஹோப்பும் சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடந்து வர வேண்டிய விஷயங்கள் கொஞ்சம் சிறப்பாக நடந்து, மாணவர்களாக இருந்தாலும் சரி, இளைய வயதினர்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்தை இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் சுமூகமான ஒரு சூழ்நிலையும், நம்ம என்ன ஒரு உறவுகளை எதிர்பார்த்துட்டு இருந்தோமோ, எந்த டிஸ்டர்பன்ஸ் நமக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருந்ததோ அது கொஞ்சம் சற்று விலகி ஓரளவுக்கு நல்ல தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. குறிப்பாக சொல்லணும்னா செகண்ட் அண்ட் தேர்ட் வீக் அப்புறம், அதாவது கடைசி ஆஃப் என்று சொல்லப்படுகிற செகண்ட் ஆஃப் என்று சொல்லப்படுகிற third and fourth week of September வந்து நல்லபடி நல்ல விதத்தில் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். விருச்சிக ராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாதம்.